வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
இன்று நவராத்திரியின் மூன்றாம் நாள்.
நவராத்திரியின் மூன்றாவது நாள் அம்பிகை வந்து சந்திரகாந்தா அப்படின்ற பெயரால அழைக்கப்படுறாங்க. தென்னாட்டுல இந்த தெய்வத்தினுடைய பெயர் இன்னைக்கு
வாராகி.
வாராகி என்பவள் ராஜராஜேஸ்வரியினுடைய போர் படை தளபதியா கருதப்படுறாங்க. இந்த வாராகி வழிபாட்டை வீட்டுல செய்யறப்ப நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் பெருகி எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை அதாவது கண் திருஷ்டி, பில்லி சூனியம் இந்த மாதிரியான ஆஹ் தேவையற்றவைகள்ல இருந்து விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பை கண்டிப்பா அந்த வழிபாடு தருது அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டை இன்னைக்கு நம்ம பண்ண போறோம். இன்றைய பூஜைக்கான நிறம்,
இன்றைக்கான நிறம் நீல நிறம்.
இன்றைக்கான மலர் சம்மங்கி.
சம்மங்கி.
ஓகே, இன்னைக்கு நம்ம போய் வழிபாடு பண்ண ஆரம்பிக்கலாமா? வாங்க போலாம்.
முதல் வேலையா பூஜை அறையில எப்பவுமே நிர்மாலய மலர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வாடிய மலர்களை எடுத்துறணும். அதெல்லாம் எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா புது மலர்கள் இன்னைக்கு வச்சேன். இந்த சாமந்தி பூவை அந்த அன்னபக்ஷி விளக்குக்கு பின்னாடி வைக்கிறப்போ அவ்வளவு ஒரு அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. எங்க வீட்டு பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் ஆத்ம விளக்குக்கு எப்பவுமே முதலிடம் தருவேன். முதல்ல ஆத்ம விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறமா குத்து விளக்கு எல்லாத்தையுமே வரிசையா ஏத்தியாச்சு. பூஜைகள் நிறைவு செய்ததற்கு அப்புறமா எல்லா விளக்கையும் குளிர விட்டுருவேன். ஆனா ஆத்ம விளக்கு மட்டும் விடிய விடிய எரிஞ்சிட்டே இருக்கும். அதுல ஒரு ஆத்ம திருப்தி எனக்கு.
மூன்றாவது நாள் இன்னைக்கு. அதனால அம்பிகைக்கு குங்கும அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு மூணு நாளைக்கும் ஒரு தடவை ஒரு சிறப்பான வழிபாடு பண்றது ரொம்பவே சிறப்பு. இப்ப மகாலட்சுமியினுடைய சொரூபம் சேர்றப்ப நம்ம கண்டிப்பா அந்த மூணு நாள்ல ஒரு நாள் திருவிளக்கு பூஜை பண்றது ரொம்ப சிறப்பு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம துர்கா தேவிக்காக குங்கும அர்ச்சனை பண்ண போறோம். இன்னைக்கு அம்பிகைக்குரிய மலர் சம்மங்கி அது கூட வந்துருச்சு. அம்பிகைக்கான அலங்காரத்தை பண்ணிட்டு அந்த திருவிளக்கெல்லாம் நம்ம ஏற்றியாச்சு. இதுக்கப்புறமா குங்கும அர்ச்சனை செய்யலாம்.
சிம்ம வாகினியாவும் துர்க்கையாவும் காட்சி தரக்கூடிய இந்த அம்பிகையினுடைய ஸ்வரூபத்தோடு இன்னைக்கு காட்சி தரப்போகின்ற அம்பிகை வாராகி. அதனால இன்னைக்கு வாராகியின் அஷ்டோத்தரத்தை சொல்லி குங்குமத்தால அர்ச்சனை செய்ய போறோம். அம்பிகைக்கான அலங்காரம், பூஜைக்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே செஞ்சாச்சு. இப்ப நம்ம அஷ்டோத்தரத்தை சொல்ல ஆரம்பிக்கலாம். அடுத்ததா எல்லாருக்குமே அம்பிகையினுடைய தாளம்பு குங்குமம் கொடுத்தாச்சு. இப்ப நாங்க பூஜைக்கு தயாராயிட்டோம். முதல்ல முழுமுதற் கடவுளான விநாயகரை நமஸ்காரம் பண்ணிட்டு குலதெய்வத்திற்குரிய அந்த ஸ்லோகத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா அஷ்டோத்தரத்தை சொல்ல ஆரம்பிச்சாச்சு.
நமக ஓம் ஐம் க்ளௌம் நித்ய வைபவாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் நித்ய சந்தோஷின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சதபே சதபின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வாசின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்ஷித்த சச்சு முகதி ஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டக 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 ஹூம் அஸ்திராய பட் ஸ்வாஹா.
குங்கும அர்ச்சனை பண்ணி கும்மி அடிச்சதுக்கு அப்புறமா நெய்வேத்தியங்கள் எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்ணிட்டு தீப தூப தரிசனத்தோட அம்பால நல்லபடியா எல்லாருமே வணங்கியாச்சு. நவராத்திரியின் மூன்றாவது நாளான இன்னைக்கு வாராகியினுடைய வழிபாடை ரொம்ப சிறப்பா செஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருமே அங்கு வழங்கப்பட்ட அன்னதானத்தை ஒன்னா அமர்ந்து சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா அம்பிகைக்கான ஆரத்தி எடுத்துட்டு இந்த பூஜை சர்வ மங்களகரமாக நிறைவு பெற்றது. இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேங்க. இவ்வளவு நேரமா இந்த வீடியோவை பொறுமையா பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது மனநிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Thanks for வாட்சிங்.